நான் உங்க கூட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசி ஆகணும். கொஞ்ச நாளா எல்லாரும் coco kola பத்தி கேள்வி எழுப்புறாங்க. நான் அது நம்பல. பல வருஷமா நான் coco kola குடிச்சிட்டு இருக்கேனே. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனி. இதோட உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா என் குடும்பத்தோட நலனும் முக்கியம் தானே. இங்க கொக்கோ கோலாவையும் அதோட மூலப்பொருட்களையும் சுமார் 400 தடவைக்கு மேல தர பரிசோதனை செய்யறாங்க. இந்த தர பரிசோதனை ஒரே மாதிரியா coco kola factory இருக்கிற 200 நாடுகளையும் நடக்குது. நீங்க கூட coco kola ஃபேக்டரிக்கு விசிட் பண்ணி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் முழுமையா நம்புறேன், coco kola ரொம்பவே பாதுகாப்பான ட்ரிங்க், குடிக்க ரொம்ப சேஃப். சோ தோணும் போதெல்லாம் நீங்க உங்க ஃபேமிலி கவலைப்படாம coco kola குடிச்சு என்ஜாய் பண்ணுங்க.
பணம் கொடுத்தா போதும், நம்ம நடிகர் நடிகைகள் பாலிட்டாயிலேயே பால்னு சொல்லி பாக்கெட் போட்டு விற்க வச்சிருவாங்க. நம்ம ஆளுங்க அவ்வளவு திறமைசாலிங்க. ஃப்ரீனா ஃபெனாயில கூட குடிக்கிற நம்ம ஆளுங்களை பத்தி நாம இன்னும் எத்தனை காலம் பேச.
தாமிரபரணி எங்கள் ஆறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு. தாமிரபரணி எங்கள் ஆறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு. தண்ணீர் விற்பனை சரக்கல்ல, தாயும் விற்பனை சரக்கல்ல.
தண்ணீர் விற்பனை சரக்கல்ல, தாயும் விற்பனை சரக்கல்ல.
தாய் நாடும் விற்பனை சரக்கல்ல, அமெரிக்க கோக்கே வெளியேறு.
அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு.
கட்டபொம்மன் சுந்தரலிங்கம் கப்பலோட்டிய வஉசி, எங்கள் பூலி தேவன் பிறந்த மண்ணிது, அமெரிக்க கோக்கே வெளியேறு.
அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு.
எம் கண்ணில் நிற்குது கயத்தாறு, இது இன்னொரு விடுதலை வரலாறு.
எம் கண்ணில் நிற்குது கயத்தாறு, இது இன்னொரு விடுதலை வரலாறு.
இந்த தீயின் எரிபொருள் தண்ணீரு, அமெரிக்க கோக்கே வெளியேறு.
அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோட்டே வெளியேறு, அமெரிக்க கோட்டே வெளியேறு, அமெரிக்க கோட்டே வெளியேறு.